ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த். தியாகிகள் அந்நியர்களை விரட்டிய தேச தியாகிகளுக்கு கட்சியை சார்ந்தவர்கள், பேரறிவாளர்கள் மரியாதை.
நம்ம எதிர்கால கட்சின்னு தொடக்க இன்னைக்கு ஆலோசனை கூட்டம் முத முதல்ல நடைபெறுவதற்கு நாங்கள் போன்ல தான் அழைப்புதல் சொன்னோம். ஆனாலும் அனைவரும் வந்ததுக்காக மிக்க நன்றியோடு ஆஹ் நம்மளுடைய தலைவர் சார்பாக நாங்கள் அனைவருக்கும் நன்றி செலுத்துகிறோம். ஆஹ் கட்சியின் நோக்கம் பத்தி நம்மளுடைய தலைவர் பேசுவாங்க. பட் நம் நாடு நம் மக்கள் நம்ம எதிர்கால கட்சியோட சின்னத்தை அந்த லோகோ ஒண்ணு கொடுத்துருப்போம், பார்த்து எல்லா கையிலும் இந்த மாதிரி நோட்டீஸ் ஒண்ணு இருக்கும். எத்தனையோ கட்சிகள் ஆஹ் வந்திருக்கலாம். ஆரம்ப காலத்துல இருந்து இப்ப நம்ம இந்தியாவை எடுத்துக்கிட்டோம்னா ஆயிரக்கணக்கான கட்சிகள் இருக்கு, வந்து ஆட்சியிலும் இருக்காங்க, ஆண்டு கொண்டும் இருந்தாங்க. ஆனா அத்தனை கட்சிகளும் கொள்கைகள் இருக்கு, கோட்பாடுகள் இருக்கு அப்படின்னு என்ன சொல்லிட்டு பொய்யா ஒரு பரப்புரையை பரப்பிட்டு அவங்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தி தப்பான ஒரு நோக்கத்தோட தான் அவங்க பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப மக்கள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்ச்சி ஆயிருக்காங்க. ஒரு நல்ல தலைவர்கள் யாராவது வரமாட்டார்களா என்ற எண்ணம் மக்கள் மனதிலே தோன்றிவிட்டது. இப்ப இடைக்காலத்துல நிறைய அரசியல் கட்சிகளும் வந்திருக்கு. என்ன சொல்ல போனா நேர்மையானவர்கள் யாராவது வந்தார்கள் மட்டும்தான், ஆட்சியில் அதிகாரத்தில் அமர்ந்தால் மட்டுமே நம்முடைய நாடு சுதந்திரமான நாடாக இருக்கும். இப்பொழுதும் நம்ம நாடு சுதந்திரம் பெற்று இத்தனை வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் அரசியல்வாதிகளுக்கு அடிமைத்தனமாக தான் உள்ளதை தவிர நாம் யாரும் சுதந்திரமாக இல்லை என்பது மறுக்க முடியாத உண்மை. எனவே நம்ம கட்சியின் தலைவர் ஒரு நோக்கத்தோடு தான் இந்த கட்சியை தொடங்கியிருக்கிறார். நம்மளுக்காக மட்டுமல்ல, வருங்கால தலைமுறை பிறக்கும் ஒரு பிறக்கும் குழந்தை பூமிக்கு வரும்போதே இந்த இந்திய மண்ணானது சுதந்திரமாகவும் சுத்தமாகவும் விடுதலை பெற்ற நாடாகவும் லஞ்சம் இல்லாத நாடாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே நம் நாடு நம் மக்கள் நம் எதிர்கால கட்சி என்று தொடங்கியிருக்கிறார். எத்தனையோ பேர்கள் கட்சி ஷார்ட்டா வச்சிருப்பாங்க. நம்முடைய தலைவரானவர் இவ்வளோ லென்த்தியா வச்சிருக்காங்க. நானே கேட்டேன், ஏங்க ஏன் இவ்வளவு லென்த்தியா வச்சிருக்கீங்கன்னு. இல்லைங்கம்மா, நம்ம இப்படிதான் பண்றோம், இதான் பேரு, இது வந்து மாத்தவே சான்ஸே கிடையாதுன்ட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், நல்லா இருக்குங்கய்யா, நம்ம வந்து கட்சியில தான் ஒவ்வொருத்தரையும் கொள்கை கோட்பாடை வைப்பாங்க, ஆனா நம்ம கட்சியோட நேமே கொள்கை கோட்பாடோட அமைஞ்சிருக்குன்னு சொல்லி நான் ஐயா கிட்ட சொன்னேன்.
இந்த கட்சிக்கு இங்க வந்திருக்கும் அனைவரும் ஆதரவு கொடுங்க. சிறு விதைகளை நம்ம நடுவோம், அது பெரிய விஷயமா வரட்டும். ஆஹ் நம்ம நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய தலைமுறை இந்த மாதிரி ஒரு அரசியல்வாதிகளை பார்க்க கூடாது. நல்ல லஞ்சம் இல்லாத நாடு, ஊழல் இல்லாம, கரைபடியாத, சொந்த காலால நிக்கிற அளவுக்கு நம்மளுடைய குழந்தைகள் வருங்கால தலைமுறை நிக்கணும்னா நேர்மையான தலைவர்களை மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்ப நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த நிமிஷத்துல இருந்து நம்ம வீட்லயும் சரி, பக்கத்து வீட்டுல, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துக்குமே நம்மளுடைய கட்சியை பத்தி சொல்லுங்க. ஏன்னா புதிய கட்சி வந்திருக்குன்னு சொல்லிட்டு என்ன அப்படின்னு சொல்லி பா-, பார்த்துட்டு விட்டுட்டு போயிடக்கூடாது. நம்மளுடைய கட்சியோட நோக்கங்கள் எதுக்காக அமைக்கப்பட்டிருக்கு, என்ன பயன்பாட்டுக்காக வந்திருக்காங்க அப்படிங்கறது ஆழ் மனசுல கொஞ்சம் சொல்லி புரிய வைங்க. ஏன்னா எ-, தனிப்பட்ட ஒருவரால மட்டுமே நம்ம ஒண்ணும் பண்ணிட முடியாது. நம்ம எல்லாரும் சேர்ந்து பயணிப்போம். ஆஹ் இங்க முக்கியமான கொள்கை என்னன்னா ஈக்குவாலிட்டி, எல்லாத்துக்கும் சம உரிமை வழங்குறது தான் நம்மளுடைய கட்சியினோட நோக்கமா இருக்கு. இப்ப வந்து நிறைய பேர் வந்து ஆஹ் ஆளுங்கட்சியில இல்ல முன்னால இந்த ஆளுங்கொண்ட ஆட்சியில எல்லாம் எத்தனையோ தொண்டர்கள் இருக்கதான் செய்வாங்க. அவங்களுக்கு எந்த வாய்ப்பையுமே அவங்க கொடுத்ததில்லை. ஆனா நம்மளுடைய கட்சி நம்ம தொண்டருக்கும் சரி, உறுப்பினர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து, இப்ப எம்எல்ஏ மினிஸ்டர்னா ஒரு கனவாதான் இருக்கும். நம்ம பிள்ளைங்க வருங்காலத்துல வந்து எம்எல்ஏ மினிஸ்டர் ஆகி நம்மளுடைய நாட்டுக்கும் நம்மளுடைய நாட்டு மக்களுக்கும் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறதுக்காக மட்டுமே இந்த கட்சி ஒண்ணு ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. சோ எல்லாரும் இந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இங்க இருக்கிற வந்திருக்கும் அனைவருக்கும் எங்க மனதார நன்றியை நாங்கள் செலுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.
மற்றும் இங்கு வந்திருக்கும் எனது நண்பர்களே, சகோதரர்களே, தம்பிமார்களே, மற்றும் இந்த கட்சியுடன் கட்சியில் எனது என்னுடன் சேர்ந்து பயணிக்க இருக்கும் உப தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர் செக்ரட்டரி அவர்களே, செயலாளர் அவர்களே, உங்களை எல்லாரும் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு உங்களை எல்லாம் சந்திச்சதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இப்போ வந்து இந்த கட்சி வந்து ஏன் ஆரம்பிச்சிருக்கோம், நம் நாடு நம் மக்கள் நம் எதிர்காலங்கிற கட்சி ஏன் ஆரம்பிச்சிருக்கிறது ஒரு பெரிய கேள்வி பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் இந்த கட்சி ஆரம்பிக்கிறீங்கன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு கிட்டத்தட்ட அறுபத்தேழு வயசு ஆயிடுச்சு. இந்த அறுபத்தேழு வயசுல தொண்ணூற்றி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு வருஷம் வந்து முப்பத்தி மூணு வருஷம் வந்து நான் டெல்லிக்கு, மெட்ராஸில் மற்ற எல்லா எல்லா கட்சிக்காரங்களையும் பார்த்துருக்கேன். பிஜேபி, காங்கிரஸ், டிஎம்கே, ஏடிஎம்கே எல்லா கட்சிக்காரங்களையும் பார்த்துருக்கேன். பலதரப்பட்ட செயலாளர்கள், செக்ரட்டரி, கவர்மெண்ட் லெவலில் செக்ரட்டரி, மற்ற எல்லாருமே சந்திச்சிருக்கேன். அங்கே விஷயத்தில். அதே மாதிரி நம்ம கோர்ட் இருக்குல்ல, நீதிமன்றமும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா கோர்ட்லேயுமே நம்ம வந்து வழக்குகளை சந்திச்சிருக்கோம். ஸோ பேசிக்லி இப்போ என்னுடைய முப்பது நாற்பது வருஷம் அனுபவத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டில் வந்து கட்சிக்கு ஒன்றும் பஞ்சம் கிடையாது. அரசியல் கட்சி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எண்ணூறு கட்சி இருக்குது. இந்தியாவில் மட்டும் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி சொச்சம் கட்சி இருக்குது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு கட்சி இருக்குது. கிட்டத்தட்ட எண்ணூறு கட்சி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இவ்வளோ கட்சி இருக்குன்னா இந்த கட்சிலாம் மக்களுக்கு கன்ஸ்ட்ரக்டிவாக என்ன பண்ணியிருக்காங்க, மக்களுக்கு அதை விட தொலைநோக்கு பார்வையில் விஷனில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றுமே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க அரசியல் அவ்வளோமே அரசியல் கட்சி எல்லாமே வியாபாரம் ஆயிடுச்சு. உங்களுக்கு தெரியும், இந்த அரசியல் கட்சியில் வந்து எலெக்ஷன் டயத்தில் வந்து நிறையா பணம் ஒட்டி நிறைய பணம் செலவு செலவழித்து எலெக்ஷனை வின் பண்ணுறாங்க. அதை ஒரு வியாபாரம் ஆக்கி போட்டாங்க. இப்போ அரசியல் கட்சின்றது வியாபார ஸ்தலம் ஆயிடுச்சு, கம்பெனி மாதிரி ஆயிடுச்சு. அரசியல் வந்து வியாபாரம் ஆயிடுச்சு, தேர்தல் வந்து சூதாட்டம் மாதிரி ஆயிடுச்சு. இதுதான் இன்றைக்குள்ள நிலவரம். இது என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, இப்போ இது வந்து நம்மளை மட்டும் பாதிக்கலை, நம்மளை மட்டும் பாதிக்கலை, நம்ம பிள்ளைகளை பாதிக்குது, நம்ம அடுத்த ஜெனரேஷன் நம்ம பேர பிள்ளைகளை பாதிக்குது. இந்த மாதிரி அடுத்தடுத்த ஜெனரேஷனாக பாதிக்கும் போதுன்னா பாதிக்கும் போது பார்த்தீங்கன்னா யாருக்கும் ஒரு